இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பீமா சுகம் என்ற இணைய காப்பீட்டு தளம் அமைப்பதற்கு இந்திய காப்பீடு ஒழுங்குமுறை மேம்பாட்டு ஆணையம் ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. பீமா சுகம் அனைத்து காப்பீடு சம்பந்தமான விவரங்களையும் ஒரே இடத்தில் அணுகுவதற்கான ஒரு இணையதளமாகும். மேலும் அனைத்து காப்பீடு நிறுவனங்களின் சேவைகளையும் இந்த ஒரே தளத்தில் இருந்தே பெற முடியும். பீமா சுகம் இணைய காப்பீட்டு தளத்தில் பாலிசிதாரர் அவர்கள் வாங்கிய காப்பீட்டு பாலிசிகளின் அனைத்து விவரங்களையும் பதிவேற்ற முடியும். மேலும் பிரீமியம் செலுத்துதல், தொடர்பு முகவரிகளை மாற்றுதல், நாமினி விவரங்கள் மற்றும் பலவற்றை செயல்படுத்தலாம். இத்தளத்தில் காப்பீடுகளை விற்பது, வாங்குவது, புதுப்பிப்பது மற்றும் கிளைம் செய்வது என அனைத்து விதமான சேவைகளையும் பெற முடியும். இடைத்தரகர்கள், வங்கிகள், காப்பீட்டு முகவர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் அனைத்து விதமான காப்பீடு பாலிசிகளை மக்களுக்கு விற்பனை செய்ய முடியும். இத்தளத்தில் இருந்து மக்கள் நேரடியாக ஆயுள், வாகனம் மற்றும் மருத்துவம் ஆகியவற்றுக்கான காப்பீடுகளை பெற முடியும் என்று இந்திய காப்பீடு ஒழுங்குமுறை மேம்பாட்டு ஆணைய தகவல்கள் தெரிவிக்கின்றன.